அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது Tamilan twenty four தொலைக்காட்சியின் dubai seithikal. இன்று இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி. செய்தி வாசிப்பவர் ஃபாத்திமா ரிஸ்வானா. முதலில் தலைப்புச் செய்திகள். அமீரகத்தில் கடந்த ஒரு நாளில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது பேருக்கு கொரோனா பாதிப்பு. dubai மூன்று ஆண்டுகளுக்கு நிலையான வாடகை கட்டணம் அமலுக்கு வரவிருக்கின்ற புதிய வாடகை ஒப்பந்த சட்டம். இந்தியாவிலிருந்து அமீரகம் திரும்புவோர் செய்ய வேண்டியவை. ICA GDRFA அனுமதி முதல் அனைத்து தகவல்களும். இனி விரிவான செய்திகள். அமீரகத்தில் கடந்த ஒரு நாளில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது பேருக்கு கொரோனா பாதிப்பு. ஐக்கிய அரபு அமீரகத்தில் நேற்று மட்டும் புதிதாக இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது பேருக்கு கோவிட் நைன்டீன் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அமீரகத்தின் சுகாதார மற்றும் தடுப்பு அமைச்சகம் சார்பாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அமீரகத்தில் கொரோனா பாதித்தவர்களின் மொத்த எண்ணிக்கையானது இரண்டு லட்சத்து அறுபத்தி நான்காயிரத்து எழுநூற்று நான்காக உயர்ந்துள்ளது. அமீரகத்தில் நேற்று கோவிட் நைன்டீனுக்கு மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். இதனால் அமீரகத்தில் கொரோனாவால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்று தொண்ணூற்றி ஏழாக அதிகரித்துள்ளது. மேலும் நேற்றைய நாளில் மட்டும் இரண்டாயிரத்து இருநூற்று பதினெட்டு பேர் குணமடைந்துள்ளதாகவும் இதுவரையில் இரண்டு லட்சத்து ஆயிரத்து முன்னூற்று தொண்ணூற்றி ஆறு பேர் கோவிட் நைன்டீனால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. மூன்று ஆண்டுகளுக்கு நிலையான வாடகை கட்டணம் அமலுக்கு வரவிருக்கின்ற புதிய வாடகை ஒப்பந்த சட்டம். dubai இல் வாடகையில் குடியிருக்கின்ற குத்தகைதாரர்கள் மற்றும் கட்டிட உரிமையாளர்களுக்கு இடையேயான வாடகை ஒப்பந்தம் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதை தொடர்ந்து மூன்று ஆண்டுகளுக்கு நிரந்தர வாடகை நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்று ஒரு புதிய சட்டம் dubai இல் முன்மொழியப்பட இருப்பதாக அரபு நாளேடான அல்பயான் நேற்று அறிவித்துள்ளது. dubai லேண்ட் டிபார்ட்மெண்ட் இயக்குநர் ஜெனரல் சுல்தான் பட்டி இது தொடர்பாக அறிவிப்பு விரைவில் வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மூன்று ஆண்டுகளுக்கு நிரந்தர வாடகை வகை செய்யும் இந்த புதிய சட்டம் குத்தகைதாரர் வாடகை ஒப்பந்த பத்திரத்தில் கையெழுத்திட்ட திகதியிலிருந்து பொருந்தும் என இயக்குநர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நிலையான வாடகை கட்டணம் என்பது dubai இல் இருக்கக்கூடிய குத்தகைதாரர்களின் நம்பிக்கையை அதிகரிக்கும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இந்த புதிய சட்டம் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பரில் தயாரிக்கப்பட்டிருந்தாலும் அறிவிப்பு வெளியிடாமல் இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலிருந்து அமீரகம் திரும்புவோர் செய்ய வேண்டியவை. ICA GDRFA அனுமதி முதல் அனைத்து தகவல்களும். அமீரகத்துக்கு வர அல்லது அமீரகத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்ல இருக்கின்றீர்களா? அபுதாபி, dubai மற்றும் சார்ஜா விமான நிலையங்கள் வெளியிட்டிருக்கின்ற சமீபத்திய பயண விதிமுறைகளை தெரிந்து கொள்வது உங்களுடைய பயண திட்டத்தை உறுதிப்படுத்த உதவும். dubai GDRFA அனுமதி. dubai இல் வழங்கப்பட்ட ரெசிடென்சி விசா வைத்திருப்பவர்கள் அமீரகம் திரும்புவதற்கு முன்னர் GDRFA அனுமதி பெற்றிருப்பது அவசியம்.
ICA அனுமதி. துபாயை தவிர மற்ற எமிரேட்டுகளில் வழங்கப்பட்ட ரெசிடென்சி விசாவை வைத்திருக்கின்றவர்கள் கட்டாயம் தங்களுடைய பயணத்துக்கு முன்னர் அமீரக அடையாள மற்றும் குடியுரிமைக்கான பெடரல் ஆணையத்திடம் அமீரகத்திற்குள் நுழைய தங்களுடைய ரெசிடென்ட் விசா தகுதியுடையதா என்பதை சரிபார்த்தல் அவசியம். அமீரக குடியிருப்பாளர்கள் ஐசிஏவின் இணையதள முகவரிக்கு சென்று உங்களுடைய பாஸ்போர்ட் எண், எமிரேட்ஸ் ஐடி எண், பாஸ்போர்ட் வகை மற்றும் நீங்கள் எந்த தேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதை உள்ளீடு செய்து நீங்கள் அமீரகம் திரும்ப தகுதியுடையவரா என்பதை வினாடிகளில் தெரிந்து கொள்ளலாம். கொரோனா பரிசோதனை. வெளிநாடுகளிலிருந்து துபாய் திரும்புகின்ற எமிரேட்டுகள் தங்களுடைய பயணத்துக்கு முன்பாக கொரோனா பரிசோதனை செய்திருக்க வேண்டும் என தேவையில்லை. அவர் எந்த நாட்டில் எத்தனை காலம் தங்கியிருந்தாலும் இதே நடைமுறையே பின்பற்றப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர்கள் துபாய்க்கு வந்தவுடன் பி சி ஆர் பரிசோதனைக்கு தங்களை உட்படுத்திக் கொள்ள வேண்டும். கடந்த அக்டோபர் மாதம் இரண்டாம் திகதி துபாய் அவசர நிலை நெருக்கடி மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் உச்ச சபை வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் மேற்கண்ட அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அதே நேரத்தில் துபாய் திரும்புகின்ற குடியிருப்பாளர்கள் மற்றும் சுற்றுலாவாசிகள் தங்களுடைய பயணத்துக்கு முன்னர் பி சி ஆர் பரிசோதனை எடுத்திருக்க வேண்டும். சில குறிப்பிட்ட நாடுகளிலிருந்து துபாய் வழியாக வேறு நாடுகளுக்கு பயணிக்கும் நபர்களும் தங்களுடைய பயணத்துக்கு முன்பே பி சி ஆர் பரிசோதனை செய்திருக்க வேண்டும். துபாய் வழியாக பிற நாடுகளுக்கு பயணிக்கின்ற நபர்கள் தாங்கள் செல்லும் நாடு பயணத்துக்கு முன்பே பி சி ஆர் பரிசோதனை எடுத்திருக்க வேண்டும் என அறிவித்திருந்தால் அவர்களும் கண்டிப்பாக பரிசோதனையை மேற்கொண்டிருக்க வேண்டும். துபாயிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்லும் எமிரேட்டுகள், குடியிருப்பாளர்கள் மற்றும் சுற்றுலாவாசிகள் தாங்கள் செல்லும் நாடு கோவிட் நைன்டீன் நெகட்டிவ் சான்றிதழை கையில் வைத்திருக்க வேண்டும் என அறிவித்திருந்தால் அவர்களும் கண்டிப்பாக பரிசோதனையை மேற்கொண்டிருக்க வேண்டும். பயணத்துக்கு முன்பு நீங்கள் பயணிக்க இருக்கின்ற விமான நிறுவனத்தை தொடர்பு கொண்டு பயண விதிமுறைகளில் ஏதேனும் மாற்றம் உள்ளதா என சரிபார்த்துக் கொள்வது சிறந்தது. அபுதாபி. அபுதாபியிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்ல மற்றும் வெளிநாடுகளிலிருந்து அபுதாபிக்கு வர பயணிகள் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகளை எதிஹாட் ஏர்வேஸ் வெளியிட்டிருக்கின்றது. அபுதாபிக்குள் நுழைய நீங்கள் தகுதியுடையவரா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அமெரிக்க குடியிருப்பாளர்கள் ஐசிஏவின் இணையதள முகவரிக்கு சென்று உங்களுடைய பாஸ்போர்ட் எண், எமிரேட்ஸ் ஐடி எண், பாஸ்போர்ட் வகை மற்றும் நீங்கள் எந்த தேசத்தைச் சேர்ந்தவர் என்பதை உள்ளீடு செய்து நீங்கள் அமீரகம் திரும்ப தகுதியுடையவரா என்பதை வினாடிகளில் தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய டிக்கெட்டை முன்பதிவு செய்வதற்கு முன்னர் மேற்கண்ட பரிசோதனையை மேற்கொள்ளவும். மேலும் உங்களுடைய வருகை குறித்து பரிசோதிக்கையில் பிரவுசர் டேட்டாவை அவ்வப்போது கிளியர் செய்து கொள்ளவும். ஏனென்றால் ICA இணையதளம் அடிக்கடி அப்டேட் ஆகும். டிக்கெட் முன்பதிவு செய்யுங்கள்.
கொரோனா பரிசோதனை. உங்களுடைய பயண நேரத்துக்கு முன்னதாக தொன்னூற்றி ஆறு மணி நேரத்துக்குள் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மையத்தில் கோவிட் நைன்டீன் பரிசோதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். சில நாடுகளிலிருந்து வருகின்றவர்களுக்கு இந்த கால நேரத்தில் மாற்றம் இருக்கலாம். புதுப்பிக்கப்பட்ட தகவலை சரிபார்த்தல். பயணத்துக்கு முன்பதாக புதுப்பிக்கப்பட்ட பயண விதிமுறைகள் என்ன என்பதை தெரிந்து கொள்ளுதல் அவசியமாகும். உங்களுடைய பாஸ்போர்ட் மற்றும் விசா நகல் நீங்கள் அபுதாபி வந்தடைந்த பின்னர் அவற்றை சரிபார்க்க வேண்டும். விமான நிலையத்தில் பி சி ஆர் பரிசோதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். அல் ஹுசன் அப்ளிகேஷனை தரவிறக்கிக் கொள்ள வேண்டும். பத்து நாட்களுக்கு குவாரண்டைன் செய்து கொள்ள வேண்டும். டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வெளியிடப்பட்ட அறிவிப்பின்படி பயணிகள் தங்களை பத்து நாட்களுக்கு தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அமெரிக்க அரசால் கிரீன் பட்டியலில் இருக்கின்ற நாடுகளிலிருந்து வருகின்றவர்கள் கொரோனா நெகட்டிவ் சான்றிதழை வைத்திருக்கும் பட்சத்தில் அவர்கள் எமிரேட்டுக்குள் நுழைய அனுமதிக்கப்படுவர். கிரீன் பட்டியலில் இடம்பெற்றுள்ள நாடுகள் Australia, Brunei, China, Greece, Greenland, Hong Kong, Malaysia, Mauritius, New Zealand, Saudi Arabia, Singapore, Taiwan, Tajikistan, Thailand, Uzbekistan, Vietnam. Sharjah Sharjah விமான நிலையம் கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதுப்பிக்கப்பட்ட பயண விதிமுறைகளை வெளியிட்டிருக்கிறது. கொரோனா பரிசோதனை. சார்ஜா விமான நிலையத்துக்கு வருகின்ற பயணிகள் அனைவரும் தங்களுடைய பயண நேரத்துக்கு முன்பாக தொன்னூற்றி ஆறு மணி நேரத்துக்குள் எடுக்கப்பட்டுள்ள பி சி ஆர் நெகட்டிவ் சான்றிதழை வைத்திருக்க வேண்டும். வெளிநாடுகளிலிருந்து சார்ஜா வழியாக வேறு நாடுகளுக்கு செல்லுகின்ற தனிநபர்கள் அவர்கள் செல்லும் நாடு தெரிவித்திருக்கும் பட்சத்தில் கொரோனா பரிசோதனை போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டும் என சார்ஜா விமான நிலையம் தனது டுவிட்டர் பக்கம் மூலமாக தெரிவித்திருக்கிறது. அவர்களுக்கும் விமான நிலையத்தில் கொரோனா பரிசோதனை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காப்பீடு. அனைத்து சுற்றுலாவாசிகள் மற்றும் குடியிருப்பாளர்கள் தங்களது பி சி ஆர் பரிசோதனை முடிவுகள் வெளிவரும் வரையில் அவர்களுடைய மருத்துவ மற்றும் தனிமைப்படுத்தலுக்கான செலவுகளை ஏற்கும் வகையில் காப்பீடு வைத்திருப்பதை உறுதி செய்ய வேண்டும். ஐ சி ஏ அல்லது G D R F A அனுமதி. அபுதாபி அல்லது அல் ஐனில் வழங்கப்பட்ட ரெசிடென்ட் விசாவை வைத்திருப்பவர்கள் ஐ சி ஏ அனுமதியை பெற்றிருத்தல் வேண்டும் என சார்ஜா ராஸ் அல் கைமாவில் இருந்து இயக்கப்படுகின்ற ஏர் அரேபியா விமான நிறுவனம் மற்றும் அபுதாபி விமான நிலையம் ஆகியவை அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி தெரிவித்திருந்தன. அபுதாபி அல்லது அல் ஐனில் வழங்கப்பட்ட ரெசிடென்ட் விசாவை வைத்திருப்போர் தங்களுடைய விசா அமீரகம் திரும்ப தகுதியுடையதா என்பதை ஐ சி ஏ இணையதளத்தில் சரிபார்த்துக் கொள்ள வேண்டும். அதற்கான வழிமுறைகளை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். வேறு எமிரேட்டுகளை சேர்ந்த குடியிருப்பாளர்கள் எவ்வித முன்கூட்டிய ஒப்புதல் பெற அவசியமில்லை என விமான நிறுவனம் தனது இணையதள பக்கத்தில் தெரிவித்திருக்கிறது.
குவாரண்டைன். அனைத்து பயணிகளும் பி சி ஆர் பரிசோதனைகளை முடிவுகள் வெளிவரும் வரையில் தங்களது வசிப்பிடங்களில் குவாரண்டைன் செய்து கொள்ள வேண்டும். சோதனை முடிவு நெகட்டிவாக வரும் பட்சத்தில் அவர்கள் சுதந்திரமாக நடமாடலாம். ஒருவேளை பாசிட்டிவாக முடிவு வருமாக இருந்தால் அமெரிக்க சுகாதார மற்றும் நோய் தடுப்பு அமைச்சகம் அறிவுறுத்திய காலத்துக்கு நீங்கள் குவாரண்டைனில் இருத்தல் வேண்டும். அதே போல பாசிட்டிவாக வந்தவர்களின் குவாரண்டைன் மற்றும் மருத்துவ செலவுகளை அவர்களே அல்லது அவர்களின் ஸ்பான்சர்கள் ஏற்க வேண்டும். குவாரண்டைன் விதிமுறைகளை மீறினால் சட்ட விளைவுகள் மற்றும் அபராதத்தினை சந்திக்க வேண்டியிருக்கும். அமெரிக்க சுகாதாரத்துறை அதிகாரிகளால் வெளியிடப்பட்ட அல் ஹுசுன் அப்ளிகேஷனை அனைத்து பயணிகளும் தரவிறக்கிக் கொள்ள வேண்டும். தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருப்பதற்கு நம்முடைய சேனலை